Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? நீங்க போலீஸ் பேசுறது நீ விசாரிச்சுட்டு இருக்கிறியா? நீ விசாரிச்சுக்கிறியா?
உங்க மேலையும் கேஸ் போடுவேன். கொல்லிமலைக்கு வந்த இளைஞர் படை. மெயின்ரோட்டில் மிரட்டப்பட்ட கார் ஓனர். கள்ளக்குறிச்சியில் அதிர்ச்சி.
எதையும் இடிச்சிருப்பாங்க போல. இவங்க அங்கே சாவி பிடிங்கிற பிரச்சனை ஆயிருக்கு.
யாரு?
இவங்க பார்த்தீங்க, பைக்காரங்க வந்து அவங்க சாவி அங்கே காரில் பிடுங்க தான் கேள்விப்பட்டோம். என்ன
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைந்துள்ளது கல்லாநத்தம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ். இவரது வீட்டிற்கு அருகே ரவி என்பவர் வசித்து வருகிறார். கடந்த 14ஆம் தேதி ரவிக்கு திடீரென மின்சாரம் தாக்கி உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதை அறிந்ததும் ராஜேஷ் தனது நண்பர் ரவியை சின்னசேலத்தில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக தனது காரில் ரவியையும் அவரது குடும்பத்தினரையும் ஏற்றிக்கொண்டு சின்னசேலம் வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது KTM உள்ளிட்ட விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களில் ஒரு பெண் உட்பட 14 இளைஞர்கள் கொல்லிமலைக்கு சென்றுவிட்டு சென்னை வழியாக மின்னல் வேகத்தில் வந்து கொண்டிருந்தனர். இதற்கிடையில் அம்மையகரம் அருகே பாலம் கட்டும் பணி நடைபெறுவதால் முன்னால் சென்ற வாகனங்கள் மீண்டும் அந்த வழியிலேயே திருப்பிவிடப்பட்டது. இந்த சூழலில் முன்னால் சென்று கொண்டிருந்த ராஜேஷின் கார் மீது அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. அந்த நேரத்தில் விபத்தை ஏற்படுத்திவிட்டோம் என்ற அச்ச உணர்வு இல்லாத அந்த இளைஞர்கள் திடீரென வாகனத்தை நிறுத்தி காரை ஓட்டிச் சென்ற ராஜேஷிடம் தகராறு செய்தனர். மேலும் அவருடைய கார் சாவியை பிடுங்கிக் கொண்டு 20,000 ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என ராஜேஷை மிரட்டி அட்ராசிட்டி செய்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த ராஜேஷ், தம்பி என் மேல தப்பு இல்லப்பா, நீங்க தான் என்னோட கார் அடிச்சீங்க, நான் ஒரு நோயாளியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் என பரிதாபமாக கேட்டார். ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாத இளைஞர்கள் தொடர்ந்து அவரை மிரட்டியுள்ளனர். இதனை கண்ட சக வாகன ஓட்டிகளும் கிராம மக்களும், என்னடா அநியாயம் இது, நீங்கள் தப்பு பண்ணிட்டு இப்படி மிரட்டுறீங்களே என அவர்களை தட்டி கேட்டனர். அதோடு இளைஞர்கள் செய்யும் அட்டகாசத்தை தங்களுடைய செல்போனில் வீடியோ எடுத்தனர். இதனை சுதாரித்துக் கொண்ட இளைஞர்கள் அங்கிருந்து மின்னல் வேகத்தில் சென்று விட்டனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் இருசக்கர வாகனங்களில் பயங்கர வேகத்தில் சென்ற ஒரு பெண் உட்பட அந்த 14 இளைஞர்களையும் தச்சூர் அருகே கிராம மக்கள் கொத்தாக மடக்கி பிடித்தனர். அங்கும் அவர்கள் தங்களது அட்ராசிட்டியை காட்டி தப்பிச் செல்ல முயன்றனர். ஆனால் அப்பகுதி மக்கள் கள்ளக்குறிச்சி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததால் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பின்னர் கொலை மிரட்டல் விடுத்த இளைஞர் மற்றும் விபத்தை ஏற்படுத்திய இருசக்கர வாகனம் ஆகியவற்றை காவல் நிலையம் கொண்டு சென்றனர். இதையடுத்து அந்த இளைஞர்கள் காவல் நிலையம் சென்றவுடன் தங்கள் மீது தவறில்லை, எங்கள் நண்பர்களை விடுங்கள் என போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அதே சமயம் அவர்களை மடக்கி பிடித்த அப்பகுதி மக்களும் அவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டுமென கோஷம் போட்டனர். அப்போது போலீசார் அவர்களை வீடியோ எடுத்ததோடு உங்கள் மீதும் வழக்கு போடுவேன் என பொதுமக்களை எச்சரித்தனர். இதனால் நொந்து போன அப்பகுதி மக்கள் காவல் நிலையத்தை விட்டு வெளியே சென்றனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் பிடிப்பட்ட இரண்டு இளைஞர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வந்ததில் அவர்கள் அனைவரும் சென்னையை சேர்ந்தவர்கள் என்பதும் நண்பர்களுடன் இருசக்கர வாகனத்தில் கொல்லிமலைக்கு சுற்றுலா சென்றதும் தெரிய வந்தது. அந்த சமயத்தில் தான் இதுபோன்ற அசம்பாவிதம் நடந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? நீங்க போ, போலீஸ் பேசுறத நீ விசாரிச்சுட்டு இருக்கிறியா? நீ விசாரிச்சுக்கிறியா? அப்புறம் என்ன? போ, எல்லாம் போ, போ, கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்பு.
வணக்கம்.
கூட்டத்தை கிளம்பு.
இது மெட்ராஸ் சென்னை வந்திருக்கும் போது ஏதோ இடிச்சிருப்பாங்க போல. இவங்க அங்கேயே சாவி பிடிங்கிற பிரச்சனை ஆயிருக்கு.
யாரு?
இவங்க பார்த்தீங்க, பைக்காரங்க வந்து அவன் சாவி அங்கே காரில் பிடுங்க தான் கேள்விப்பட்டோம். என்ன சொன்னாங்க, என்ன பண்ணாங்க?
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.